Friend, back to Bhavani lifestyle. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை சுக்கிர ஓரத்தில் நான் இன்றைக்கி சாமிக்கு வெத்தலை தீபம் ஏற்றிட்டேன். ரொம்ப மனசு பாரமாக வருத்தமாக வேதனையாக இருந்தது. அதனால் நான் எப்போவுமே எனக்கு இப்படி மனசில் இப்படி வருத்தம் வேதனை வரும்போது நம்ம வே வேலை வாக்கு வந்து ஆறு தீபம் போட்டேன், வெற்றிலை தீபம் போட்டேன். நான் இன்று முருகா உங்கள்கிட்ட பே நிறைய பேசுகிறேன், உங்கள்கிட்ட பேச வந்திருக்கேன். ரொம்ப மன வருத்தத்தோடையும் மன பாரத்தோடு உங்களை பார்க்க வந்திருக்கேன். நாளைக்கு வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு கையில் ஆப்ரேஷன் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி தான் ஆஸ்பத்திரி போயிட்டு வந்தேன். அது நல்லபடியாக முடித்து இன்றைக்கி நான் ஆஸ்பத்திரி போகும்போதையே என்கிட்ட பணத்துக்கு கஷ்டமாக இருக்குது, பிள்ளைங்க பக்கத்துல எல்லாம் பல வருத்தத்தோட வேதனையோடு நான் போனேன். ஆனால் நான் பயந்த மாதிரியே தான் அங்கே ஆச்சு. இருந்தாலுமே என் உறவுலாம் வந்து நின்று நாங்கள் இருக்கோம், டென்ஷன் எடுக்கான்னு சொன்னது ரொம்ப ஒரு இது இருக்குது. எல்லாத்தையும் விட முருகா எனக்கு நீங்கள் கூடயே இருக்கணும். எனக்கு ஒன்றை விட்டால் யாருடா இருக்காங்க, என் பிள்ளைங்களையும் காத்து அருள்னீங்க. நாளைக்கு அவருக்கு வந்து ரெண்டு கையிலையும் வந்து சர்ஜரி இருக்குது. கையினா சாரி விரல்ல. அதுக்காக மன திருப்தியாக காமாட்சி விளம்பு விளக்கேற்றி ஆறு முகத்துக்கு வேல் பூஜை பண்ணி சுக்கிர ஓரத்தில் நான் விளக்கு பொருத்திட்டேன். முந்திலாம் நான் எல்லா சாமியும் கும்பிடுவேன், முருகரை ஒரு நாள் நான் வணங்குனதில்லை. இப்போ நான் முருகரை எவ்வளோ அண்டி போகிறேன், அவ்வளோ அவர் எனக்கு துணை பண்ணுறாரு, சோதனை தராரு. ஆனால் அதுக்கு உடனே வழியும் தந்துடுறாரு. முருகா என் கையை விட மாட்டேங்கன்னு தெரியும். மனசார நெத்தியில் பட்டையை போட்டு மன கனத்தோட பாரத்தோடு உங்க பார்க்க வந்துட்டேன். கூப்பிட்ட குரலுக்கு வந்து நின்னீங்க, நீங்கள் நிற்கு நின்றுக்கிட்டு இருக்கீங்க. நாம் இருக்க பயமேன்னு சொன்னீங்க. அதே போல் வேலவா, சண்முகா, வடிவேலா, செந்தில்நாதா, உங்களை மீண்டும் பார்க்க வந்துட்டேன். என் மனசில் இருக்க வருத்தம், வேதனை, பயம் எல்லாமே நீக்கி என் பிள்ளைக்கு வேலோடு நீங்கள் துணை பண்ணுறீங்க. என் பிள்ளை சின்ன பிள்ளை கடலில் வேலை பார்க்குறான், அதுக்கு நீங்கள் தான் துணை பண்ணணும். என் பெரிய பிள்ளை எந்த நேரமும் ஹைவேல ரோட்டில் வண்டி ஓட்டுற வேலை தான். ரெண்டு பிள்ளைங்களும் பாதுகாத்து, என் வீட்டுக்காரையும் பாதுகாத்து, என் பேத்திக்கும் என் மருமகளுக்கும் நல்ல சுகத்தையும் பலத்தையும் தந்ததுக்கு எனக்கு சந்தோஷம். முருகா எனக்கு வேற ஒன்றும் வேண்டாடா, எனக்கு நீ மட்டும் போதும்டா, எனக்கு ஒன்றுமே வேண்டாம், இந்த உயிர் கூட வேண்டாம் முருகா, என் பிள்ளைங்களை காத்தருளும் முருகா. ஊது சாம்பிராணி பத்தி போட்டு ஜெகஜோதியாக பூஜை பண்ணி ரொம்ப மனசுக்கு திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ் அனைவரும் நல்லா இருக்கீங்களா? நான் இப்போ ரெண்டு நாளாக ஒரு பதட்டமாக இருக்குது. இவருக்கு நேற்று அடிபட்டது, இன்றைக்கி ஆஸ்பத்திரி போயிட்டு வந்தேன். நாளைக்கு இந்த ரெண்டு விரல்லையும், இந்த விரலையும் இந்த விரலையும் சர்ஜரி பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த விரல் தான் ரொம்ப பாதிச்சிருக்கு. சாரி, இந்த மோதிர விரல் ரொம்ப பாதிச்சிருக்கு. அது இவ்வளோ விரல் கட் பண்ணியாச்சு நேற்றே. அதை அப்படியே ஓப்பனாக விட்டுட்டு பேண்டேஜ் போட்டது அவருக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாரு.
அதனால சரி ரொம்ப ஒரு மன வருத்தத்தோடு நான் வந்து இன்னைக்கு தீபத்தை போட்டுட்டேன். தீபத்தை போட்டுட்டு நான் முந்தியெல்லாம் வந்து எது இருந்தாலும் ஒரு தைரியமாக நிற்பேன். இப்போ வர வர நான் தைரியத்தை இழந்து போய்கிட்டே இருக்கேன், ஏன்னு தெரியல. இன்றைக்கி ரெண்டு பசங்களும் வெ வெளியே இருக்காங்க. ஒருத்தர் வெளியூரில் வேலை பார்க்காரு, ஒருத்தர் மும்பையில் வேலை பார்க்காரு. இப்போது எப்படி நான் சொல்லிட்டேன்னு தெரியலையே. முந்திலாம் நான் ரொம்ப வந்து ஆணவத்தில் என் பிள்ளைங்க இருக்காங்க, என்கிட்ட பணம் இருக்குன்னு நான் வந்து எந்த கடவுளுமே பெருசாக இது பண்ண மாட்டேன். நீ கடவுள் எனக்கு வச்சாரு பாருங்க ஆப்பு, நீ எந்த பணத்துக்காக நீ ஆணவத்தில் நிற்கிற, உன் பிள்ளைங்க உன்கிட்ட இருக்காங்க, நீ என்ன நீ கண்டுக்காமல் இருக்கன்னு சொன்ன மாதிரி என் என் மண்டையில் அடிச்சாரு பாருங்க ஒரு அடி. அதனால் இப்போ ஒரு வருஷமாக பக்கத்தில் பசங்களும் இல்லை, கையில் பணமும் இல்லை, என்கிட்ட இருக்கிறது இப்போ நம்ம வேலவா மட்டும்தான், நம்ம அழகு முருகர் மட்டும்தான் வேலோடு என் பசங்களை கா பாதுகாத்துக்கிட்டு இருக்காரு. அது நேற்று இவருக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு பார்த்தீங்களா, அப்போத்துலேருந்து எனக்கு பயங்கரமாக பயம் கொடுக்க ஆரம்பிச்சது. எப்படி பயம்னா, நம்ம வீட்டை விட்டு வெளியே போய் தான் ஆகணும். வெளியே போகாமல் நம்ம பூவாக்கு வழி. என் பெரியவர் வந்து ட்ராவல் வேலை பார்க்காரு பார்த்தீங்களா, அவர் இருபத்தி நாலு மணி நேரமும் வண்டி தான் ஓட்டிக்கிட்டு இருப்பார். அவர் எப்போவுமே இங்கே நாங்கள் முன்னாடி இங்கே இருக்கும் போதே அவர் வர வரைக்கும் நான் தூங்க மாட்டேன். நைட்டு ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் முழிச்சு, அம்மா எங்கே இருக்க, வந்துட்டியா வந்துட்டியா போயிட்டியான்னு அவரை பற்றி கேட்டுக்கிட்டே இருப்பேன். அது ஒரு பயம். பின்ன இப்போ வந்து எங்கள் சின்ன பையன் வந்து கப்பலில் வேலை பார்க்காரு. அவர் வருஷத்தில் முந்நூறு நாளுமே தண்ணிக்கு மேலே தான் மிதங்கிட்டு இருக்காரு. நான் கடவுள்கிட்ட கேட்டது ஒன்றே தான், எனக்கு ஒன்றுமே வேண்டாம். ஒருத்தவங்க சொன்னாங்க நேற்று, நான் முந்தா நேற்று நேருள் கோயிலுக்கு போயிருந்தேன் பார்த்தீங்களா, முருகர் கோயிலுக்கு ஆடி கிருத்திகைக்கு. அப்போ அந்த ஐயர் வந்து எனக்கு செவ்வலை செவ்வரளி பூ கொடுத்துருந்தாங்க. கொடுத்துட்டு நான் ரொம்ப நேரம் அங்கே பூஜை பண்ணி நான் கண்ணீர் வடிக்கிற பார்த்துக்கிட்டே இருந்துட்டு அவர் யாருக்குமே பூ தரல. எனக்கு கொண்டாந்து கொடுத்துட்டு, நீ எதுவுமே கேட்காத, அவர் என்கிட்ட சொல்கிறாரு, நீ எதுவுமே அவர்கிட்ட கேட்காத, என்னது நீ மட்டும் போதுண்டான்னு சொல்லுங்க, கண்டிப்பாக அவர் எல்லாமே தந்துடுவார்னு. அது உண்மைதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எவ்வளோ வந்து ஒருத்தவங்க பின்னாடி வேணும் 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 ஓடும் போத அந்த பொருள் நம்ம கையில் கிடைக்காது. இப்போ நீ வேண்டாம் பொருள் வேணும்னு விட்டு பாருங்களேன், நம்மளை வந்து சார்ந்து அடையும். ஆனால் எனக்கு மென்டலி டிஸ்டர்பாக இருக்கனால அந்த பக்கம் எனக்கு இன்னும் வரல. எனக்கு பல வருஷமாக நைட்டில் உட்காந்து நான் எல்லா சாமியோட நூற்றி எட்டு போற்றி சொல்லுவேன். நான் இப்போ ரொம்ப வருஷமாக தான் ஃபாலோ பண்ணுறேன். நேற்று இப்படி உட்காந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அப்படியே வீடு ஃபுல்லாக வேலு சுற்றுது, முருகர் சிரிக்கிற மாதிரி எனக்கு கனவு தெரியுது, வேலு சுற்றுது. அப்போ ஒரு கேட்கற, உனக்கு வேற என்னடி வேணும்னு. அப்போ எனக்கு டக்குன்னு ஞாபகம் வந்தது, அன்றைக்கி அந்த ஐயர் சொன்னார்ல, வேற ஒன்றும் கேட்காத, நீ மட்டும் போதுண்டா சொல்லு, உனக்கு எல்லாமே கிடைக்கும்னு. அதே மாதிரி இப்போ நான் அதை மட்டும்தான் சொல்ல போகிறேன், எனக்கு வேற ஒன்றும் வேண்டாடா, நீ மட்டும் போதுண்டா சாமி, வேலவா கந்தா வேலும் மயிலும் சேவலும் துணை, அதை மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் என் மனசில் எந்த அளவு வருத்தம் வேதனை கவலை இருந்தாலுமே தைரியம் இருக்குது. இருந்தாலும் நான் அந்த மென்டல் டிஸ்டர்ப் ஒரு நேரம் அழுகுறேன், ஒரு நேரம் சிரிக்கிறேன், என்னென்னமோ நடக்கு. எல்லாருக்கும் வேலவா து துணை பண்ணுவார். நீ பூஜை சிறப்பாக முடிச்சாச்சு, மனசார உட்காந்து முருகரை பார்த்த உடனே எனக்கு கண்ணீர் வந்துடுது. என்னன்னு தெரியல. ஒரு முருகர் பாட்டு கேட்டாலுமே இத்தனை வருஷம் நான் ஏன் இவ்வளோ அறியலை, இப்போதான் எனக்கு தெரியுது. என் பசங்களை என்கிட்ட அவர் தள்ளி வச்சு அவரை நான் உணரணும், அவரை நான் புரியணும். அதனால தான் இன்றைக்கி என் பசங்கள்லாம் வெளியே இருக்காங்களோன்னு அவர் என்கிட்ட சொன்னார். எத்தனை பேர் நம்புவீங்கன்னு தெரில. இது சாக்ஷாத் முருகன் ஆணையா அவர் என்கிட்ட சொன்னார். நீ என்னை மதிக்கலை, அதனால தான் நான் இப்படி செஞ்சேன்னு என்கிட்ட சொன்னார். அதை நான் ஒத்துக்கிறேன், கண்டிப்பாக நான் ஒத்துக்கிறேன். இதை நீங்கள் எத்தனை பேர் நம்புவீங்கன்னு எனக்கு தெரியாது, நான் கண்டிப்பாக நம்புகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எனக்கு கமெண்டில் வேறு ஒன்றும் நீங்கள் ரிப்ளை தர வேண்டாம். கந்தனுக்கு அரோகரான்னு ஒரு ரிப்ளை தாங்க, சரிங்களா? எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் நீங்களுக்கு தெரியாது, எனக்கெல்லாம் முருகர் மந்திரம் ஒன்றுமே தெரியாது. இப்போ எனக்கு தானாக எவ்வளோ மந்திரம் மொபைலை ஓப்பன் பண்ணாலே அவ்வளோ மந்திரம் வந்து இப்போ நானும் கூட சேர்ந்து சொல்கிறேன். வேல்மாறராகட்டும், கந்த சஷ்டி கவசமாகட்டும், இப்போ இந்த ஒரு மந்திரம் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆறு முகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம் சொல்லி பாருங்களேன், கண்டிப்பாக சொல்லுங்கள். வேல் உண்டு வினை இல்லடா முருகான்னு சொல்லி பாருங்க, கண்டிப்பாக நம்ம நடக்கும். நான் இன்னைக்கு ஒரு களி மண்ணாக இருக்கேன். அவர் என்னை அடித்து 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 உருவம் தராரு. நம்ம ஒரு காரியத்தை சாதிக்கணும்னா நம்ம அதுக்கு முயற்சி பண்ண பின்னா தான் அது நடக்கும். எனக்கு முருகர் இந்த களிமண்ணுக்கு எனக்கு நீ உணர்வு கொடுத்துருக்காரு. இந்த வீடியோ இத்தோடு பிடிக்கிறேன். பிடிச்சா உங்களுக்கு அனைவருக்கும் பிடிச்சா முருகனை எத்தனை பேர் நீங்கள் வந்து இன்றைக்கி யார் வாயில பார்த்தாலும் முருகா முருகன் தான் வருது. எத்தனை பேர் பிடிக்குன்னு எனக்கு தெரியல. கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் எனக்கு ஒன்றுமே ரிப்ளை தர வேண்டாம். முருகன் நாமத்தை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள், சரிங்களா? சரி ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் அத்தனை பேர் ரிப்ளை நான் காத்துட்ருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அனைவரும்.